நமஸ்காரம். இன்னியோட proverb, the most humbling thing in life is to feel grateful for ordinary things that makes your life so special. பியூட்டிஃபுல்ங்க, beautiful. நல்ல அழகாக புரிஞ்சுட்டோம் வச்சுக்கோங்களேன். நிஜமாக எல்லா இடத்துலையும் சிறு துரும்பும் பல்லு குத்த உதவும் இல்லையா? சிறு துரும்பும் பல்லு குத்த உதவும். அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சாய் சச்சரித்ரால கூட போட்டிருப்பா தெரியுமா? சுவாமி பாபா நிறைய சொல்லியிருக்கார். சின்ன சின்ன மாற்றங்கள் பல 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 விஷயங்கள் நம்ம சாதனம் பண்ணலாம், அது வழிகாட்டும். அந்த சின்ன சின்ன மாற்றங்கள் நமக்கு ஒரு நல்ல வழிகாட்டும். Very true. அப்போது எல்லாத்துலேயுமே நம்ம வந்து கடவுள் இருக்கார் அப்படிங்கிறத நம்பணும். அதே சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா அதுக்கு நம்ம நன்றி சொல்லியே ஆகணும். சின்ன சின்ன விஷயங்க. இப்போது இந்த நிறைய காம்படிஷன்லாம் நீங்கள் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி காம்படிஷனில் ஒருத்தருக்கு தான் ஜெயிப்பா. ஒரு 40 பேர் இருந்தாலும் 40 பேரில் வந்து வின்னர், ஃபஸ்ட்டு வின்னர் அப்படிங்கிறது ஒருத்தர் தான். ஓகே, அதுக்கப்புறம் ரன்னர் அப் 2 பேர், அப்புறம் 3 பேர், அப்புறம் அப்படி அப்படி இருக்குமே வழியே. பட் வின்னர் ஒன்று தான். ஸோ இந்த 40ல் ஒரு ஒரு ரவுண்டாக ஒரு ஒரு ரவுண்டாக மைனஸ் ஆகிட்டே வரும். அப்போது நிறைய பேர் பார்த்தேன்னா டுவர்ட்ஸ் ஒரு ஒரு 10வது ரவுண்டு வரைக்கும் வரும்போது பார்த்தேன்னா 10 பேர் இருப்பாள். 40லேருந்து ஒன்று ஒன்றா மைனஸ் ஆகி மைனஸ் ஆகி 10 பேர் வந்திருப்பாள். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் 10க்கு வந்திருப்பாள். அமாங் 10 அப்படின்லாம் வந்திருப்பாள். அப்போது அந்த அமாங் 10ல் திருப்பியும் வந்து கண்டிப்பாக 5 பேர் தான் ஃபைனலுக்கு போவாள். ஆச்சா, அப்போது இந்த 10வது வரைக்கும் வந்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? We have to thank God. At least among 40 நான் வந்து 10வது ரவுண்டு வரைக்கும் அத்தனை ரவுண்ட்ஸ் நான் தப்பிச்சு வந்திருக்கேனே, அத்தனை rounds I was been qualified இல்லையா? சின்ன சின்ன விஷயங்கள். சரி, அதில் பல விஷயங்கள் நீ கற்றுட்டுருப்ப. இது காம்படிஷன். பொதுவாகவே ஒரு படிப்பு நம்ம எடுத்துட்டா கூட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் உடனே வந்து இன்றைக்கி சொல்லி கொடுத்தான்னா சில குழந்தைகளுக்கு டக்குன்னு கற்பூர புத்தி அப்படின்பா, சில பேருக்கு டக்குன்னு அப்சர்வேஷன்லேயே அந்த டீச்சர் சொல்லி கொடுக்கும்போதே அவளுக்கு மண்டையில் புரிஞ்சிருக்கும். சில பேர் என்ன பண்ணுவா, அது வீட்டுக்கு போய் 2 வாட்டி இப்படி இப்படி கிளான்ஸ் பாப்பா புரிஞ்சிடும் சில பேர். ஸோ இதுலேயே நிறைய கேட்டகரைஸ் இருக்கா. சில பேருக்கு 10 வாட்டி அந்த ஒரே ஒரு சம்மை 10 வாட்டி போட்டு போட்டு பார்த்தா தான் ஓரளவு அவளுக்கு புரியும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 10 பேர் 10 வாட்டி நம்ம எழுதிட்டு நம்ம புரிஞ்சுக்கிறோம் பாருங்க, அவள்லாம் மக்கு கிடையாது. ஸோ அவள் வந்து அந்த கான்சன்ட்ரேஷன் நமக்கு எப்படியாவது நம்ம இந்த சம்மை நம்ம கண்டிப்பாக நம்ம போடணும் அப்படிங்கிற அந்த டிட்டர்மினேஷனுக்கு நம்ம சல்யூட் பண்ணியே ஆகணும்.
வரல அப்படின்னு சொல்லிட்டு போடாமல், இல்லை நம்ம எப்படியாவது இந்த சம்மை நம்ம புரிஞ்சுன்னு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு 10 வாட்டி, ஒரு வாட்டி, 2 வாட்டி, 3 வாட்டி. நிறைய பேர் என்ன பண்ணுவா, ஃபஸ்ட்டு டைம் வரல அப்படின்னு உடனே, ஏய் வரல போ, நமக்கு இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு உதறிடுவா. கிடையாது. அட்டம்ப்ட், அந்த அட்டம்ப்ட் நம்ம எப்படியா நம்ம அந்த சம்மை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்டெப்பு நம்ம தப்பு பண்ணிட்டோம், அடுத்த வாட்டி இதை கரெக்ட் பண்ணி போடணும், அப்போ போட்டால் நமக்கு ஈஸியாக நமக்கு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு ஒன்று ஒன்றா ஒன்று இட் சரி, ஒவ்வொருத்தருக்கு கொஞ்சம் it takes time. But அதை அந்த அட்டம்ப்ட் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து you have to thank God. சின்ன சின்ன விஷயமானாலும் ஒரு நாளைக்கு பார்த்தேன்னா பூ ஒரு செடியில் பார்த்தேன்னா ஒரு 15 பூ பூக்கும். அதே மறுநாளைக்கு பார்த்தோன்னா பூக்கவே பூக்காது, பூக்கவே பூக்காது. அடடா இன்னைக்கு என்ன ஒரு பூ கூட இல்லையே அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் அந்த ஒரு பூ பூக்கலை, பட் அடுத்த நாள் பார்த்தோன்னா 30 பூ பூத்திருக்கும். First day 15, second day nothing, next 30. So it is getting preparation. அந்த 30க்கு இந்த நடுவில் ஒரு நாள் இருக்கு பாருங்க. ஸோ நம்ம எப்போதுமே சந்தோஷப்படணும். அந்த செடிக்கு நம்ம தோல்வி, that is நம்ம வந்து மனசை தளர விடக்கூடாது. எதுவானாலும் we have to be happy. எது என்ன எல்லாத்துலேயுமே கடவுள் இருக்கார். நமக்கு நல்லது பண்ண தான் கடவுள் இருக்காரே வழிய கெட்டது பண்ணுறது கிடையாது. நம்ம நல்ல நினைவோடையே இருக்கணும். நம்ம 4 பேருக்கு நல்லது பண்ணணும், நம்ம நாலு நாலு விஷயங்களை நம்ம கற்றுக்கணும். இப்படிங்கிற அந்த நல்ல நல்ல நல்லங்கிறது தான் இருக்கணும். அண்ட் அந்த நல்லா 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 மெயின்டைன் பண்ணணும். ஆனால் கண்டிப்பாக we have to be happy, we have to thank God. ஏன்னா அந்த தெரியாதனமாக நம்ம டைவர்ட் ஆகி நெகட்டிவுக்கு கெட்டதுக்கு போயிட்டோம் அப்படின்னா we lost the route bus, we have lost a bus. அதனால் எப்போதுமே அந்த நல்ல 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 குட் திங்ஸ் பாசிட்டிவ் அதே அந்த அந்த ட்ராக்லேயே நம்ம நடக்கணுமானா we have to thank each and every moment, each and every moment. ஏன்னா we are on the right track அப்படிம்பா, you are on the right track அப்படிம்பா. ஏன் அப்படி சொல்கிறா அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வெற்றி வருதோ இல்லையோ தோல்வி வராது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். இப்போது நான் என்ன சொன்னேன், 40ல் 10th round 10 பேர் வந்துட்டா அந்த 10 பேரில் 5 பேர் ஃபைனலுக்கு வரா அப்படின்னு. ஸோ இந்த 5 பேரில் ஒருத்தருக்கு தான் ஃபைனல், that is வின்னருங்கிற போஸ்ட்டு. அவளுக்கு அந்த அவார்டு, லைக் என்ன அவார்டோ என்ன அமௌண்ட்டோ எல்லாம் வாங்கினாலும் அந்த ஒன்லி ஒன் பர்சன். பட் இந்த என்ன சொல்கிறது, அந்த டஃபஸ்ட் இது கொடுத்தா பார்த்தேளா, அந்த 5 பேரில் ஒருத்தர் தான் வின்னர். இந்த 4 பேர் என்ன பண்ணால் தேவர் காம்படிட்டர்ஸ். அவள் வந்து டஃப்பாக கொடுத்தா பார்த்தேளா, டஃப் ஃபைட்டு, அவள் தேவர் ஈக்குவல். அதுக்கு நம்ம thank பண்ணணும்.
சரியான போட்டிப்பா, எல்லாரும் 5 பேரும் ரொம்ப நல்லா பாடுறா, இது யாரா வின்னராக வரப்போறா தெரியலையே, எல்லாரும் எவ்ரிபடி is well talent, அவள் ரொம்ப நல்ல டேலண்ட்டாக இருக்கா, அது பாட்டாக இருக்கட்டும் ட்ராயிங்காக இருக்கட்டும் எது வேணா இருந்திருக்கட்டும். இப்போ எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ஃபைனலிஸ்டில் வந்து 5 பேர் வரான்னு வச்சுக்கோங்களேன், இந்த 5 பேரும் they are all considered to be winners. ஏன் தெரியுமா? ஒத்தர் கொத்தர் ஒத்தர் கொத்தர் தே சலிச்சவா கிடையாது, everybody is equal. Okay, competition அப்படிங்கும்போது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்க தான் இருக்கும். பட் நம்ம எப்போதுமே நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறவாள் இன்னைக்கு I am been nominated for the finalist ரவுண்டுக்கு நான் வந்து நாமினேட் ஆயிருக்கேன் அப்படிங்கும்போது thank God. அப்படி தாங்க நம்ம ஒன்று ஒன்றுத்தையும் சந்தோஷப்படணும். நிஜமாக நிறைய பேர் சொல்லுவா தெரியுமா, இந்த காம்படிஷனில் அந்த ஜீ தமிழ் இதிலெல்லாம் நாங்கள் லைவ் அந்த ப்ரோக்ராம்லாம் பார்க்கும்போது சில பேரண்ட்லாம் சொல்லுவா, இந்த லெஜெண்டுக்கு முன்னாடி நாங்கள் பாடுறதே பெரிய விஷயம், இதுவே எங்களுக்கு அவார்டு கிடைச்ச மாதிரி. ஏன்னா they were somebody in the streets, அவள் எங்கேயோ இருந்தா, பட் எங்கேயோ இருந்தவாளை அவகிட்ட இந்த டேலண்ட் இருக்குன்னு கொண்டு வந்து எக்ஸிபிட் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதுக்கப்புறம் அவள் வந்து ட்ரைனிங்லாம் கொடுத்து இவாளை பாட வைக்கும்போது அதுவே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு தானே. அதுக்கப்புறம் அந்த ரவுண்ட் ரவுண்டாக வருது ஒரு பக்கம் இருக்கட்டும், பட் அந்த அளவுக்கு வரும்போதே we have to thank God. அந்த பேரண்ட்லாம் ஒவ்வொருத்தர் அனுபவித்து அழுது சொல்லுவாள், உங்கள் முன்னாடிலாம் இவ என் பசங்க பாடுறான்னாலே எனக்கு அதுவே ஒரு பெரிய வின்னர் வாங்கின மாதிரி ஒரு சமாதானம் அப்படின்பா. It's very true. அதுதான் ட்ரூலி அவள் வந்து சல்யூட் பண்ணுறான்னு அர்த்தம், அவளே தன்னை அர்ப்பணிக்கிறான்னு அர்த்தம். ஸோ எப்போதுமே we have to be very ஹாப்பிங்க. சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன மாற்றங்கள் பல வழிக்கு நம்ம வழி வகுத்துக்குங்க, பல விஷயங்கள் நம்ம கற்றுப்போங்க. ஸோ அதனால் எது நடந்தாலும் நம்ம வந்து தேங்கிங், ஹம்பிளிங், நம்ம எப்போதுமே we have to be very grateful. ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். நம்ம எவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்து thank you thank you thank you சொல்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லதுங்க. இந்த இப்போ நான் வந்து மூச்சுக்கலை இதெல்லாம் நான் கற்றுக்கிறேங்க, அருமை டு the கோருங்க. அந்த விஷயங்கள்லாம் கடவுளோட படைப்பெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆனந்தமாக இருக்குங்க. ச்சே, இவ்வளோ தூரம் இன்னும் அழகாக படைச்சிருக்காரு. நம்ம ஒன்றுமே இல்லாமல் நமக்கு இந்த பகத்தறிவு, இந்த பகடு, that is என்ன சொல்கிறது, அந்த ஈகோ, லொட்டு லொஸ்கெல்லாம் நமக்கு எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம சொல்கிறோமே, ஒரு ABCD படித்த இந்த டாக்குமெண்ட்டு டிகிரிலாம் வச்சு நம்ம வந்து எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்கிறோமே, நம்ம அத்தனை பேரையும் படைச்சவருக்கு அவருக்கு எவ்வளோ இருக்கணும். இப்போ கொஞ்சமாவது யோஜனை பண்ணி பாருங்களேன். நம்ம வந்து we are நத்திங்க. உண்மையை சொல்லணும்னா we are nothing.
இதுதாங்க உண்மை. பட் நிறைய பேர் அதை ஒத்துக்க மாட்டா. அது எப்படி தெரிஞ்சுட்டா சந்தோஷந்தாங்க. பட் தெரிஞ்சுட்டு 4 பேருக்கு நல்ல விதமாக நம்ம பகிர்ந்து தான் புத்திசாலித்தனம். அண்ட் அதுதான் உண்மை, அதுதான் நல்லது. நமக்கு ஒரு 4 விஷயம் தெரியுமா, யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். பியூட்டிஃபுல்ங்க, அதுதாங்க உண்மை. நமக்கு 4 விஷயம் தெரியுறதா ரொம்ப சந்தோஷம், வாங்குவோம், நானும் சொல்லித்தரேன், நான் உங்களுக்கு, நீங்களும் இந்த மாதிரி சந்தோஷமாக இருங்கோ அப்படின்னு நம்ம வந்து அந்த சந்தோஷத்தை வந்து நம்ம எவ்வளோ தூரத்துக்கு முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்து பகிர்றதுக்கு தான் இம்பார்ட்டண்ட். அதுதான் கடவுளுக்கும் இஷ்டம். ஸோ அதனால் சின்ன சின்ன விஷயங்களானாலும் கண்டிப்பாக நம்ம எல்லாத்துலேயும் நம்ம வந்து சந்தோஷப்படணும். அந்தந்த ஸ்டேஜுக்கு வரும்போது கடவுளுக்கு கண்டிப்பாக நம்ம நன்றி சொல்லியே ஆகணும். அந்த நன்றி உணர்வுங்கிறது வெரி வெரி இன்றியமையாததுங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட், ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த மாதிரி ஒரு அழகான அப்பா அம்மா, இந்த மாதிரி ஒரு அழகான குடும்பம், நன்றி கடவுளே. இந்த மாதிரி ஒரு அக்கா தங்கை, இந்த மாதிரி ஒரு அண்ணா, ஒரு அழகான குடும்பம், அப்படி இந்த அழகான உறவினர்கள், அழகான கல்விக்கூடம், அழகான டீச்சர்ஸ், ஆசிரியர்கள், இப்படின்னு ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம வந்து ரசிக்கணும். நம்ம வந்து thank you சொல்லணும். It's very இம்பார்ட்டண்ட்டுங்க. அதை நீங்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகும் தெரியுமா, நீங்கள் பயங்கரமாக பயங்கரமாக வளருவீங்க. உங்களுக்கு தெரியாமே நீங்கள் வந்து you will go into big heights, heights, heights அப்படி போவீங்க நீங்கள். அந்த நன்றி உணர்வு எப்போதுமே இருக்கணுங்க, உங்கள் ரத்தத்திலே இருக்கணும். It's very important. இந்த நன்றி உணர்வு நீங்கள் இப்போலேருந்தே உங்களுக்கு இருக்கா இல்லையாங்கிறது ஆர்கியூமெண்ட் இல்லை. இப்போ நான் வந்து உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு first of all I don't have rights. But ஒன்றே ஒன்று உங்களை ரிக்வஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட கிரேடை வந்து நீங்கள் ஹையராக்கிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் இருந்ததுன்னா that is also one of the qualities. அதுவும் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன். இந்த குவாலிஃபிகேஷன்லாம் இருக்கும்போது டெஃபினட்டாக you will grow high, grow அப்படி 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 ஹைட் போயிட்டே இருப்பேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. முடிஞ்சவா if you think my information is informative, try to share it with your friends. Okay, அதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கற்றுக்கோங்க. இதை நீங்கள் ஒசரணும், நீங்கள் நல்ல அந்த நன்றி உணர்வுகள்லாம் உங்களுக்கு அப்படியே வரணும் அப்படின்னா, இன்பாண்டாக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக மெடிடேஷன், ரேக்கி, முத்ராஸ், மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சிங்கிறது வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கற்றுட்டேன்னா கண்டிப்பாக பல சாதனைகள் நம்ம பண்ணலாம். கடவுளை கண்டிப்பாக பார்க்கலாம். கடவுள் கண்டிப்பாக உங்களை நீங்கள் கண்டிப்பாக அவரை பார்த்து அவரை நீங்கள் டச் கூட பண்ணலாம். டச் பண்ணி நீங்கள் பேசக்கூட செய்யலாம். இது ரொம்ப உண்மைங்க. நீ என்ன நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, எஸ், கடவுள் எந்த ரூபத்துலேயும் இருக்கலாமே.
ஸோ கண்டிப்பாக கடவுள் உங்ககிட்ட வருவார். இதெல்லாம் நீங்கள் பண்ணி இதெல்லாம் நீங்கள் பிரயோகம் பண்ணிகிட்டே இருந்தால் கண்டிப்பாக கடவுள் வருவார். உங்கள் குரலை கேட்பார், உங்கள் பேச்சை கேட்பார், உங்களுடன் இருப்பார். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அவர் அழகாக உங்களை வந்து வழி நடத்துவார். பியூட்டிஃபுல்லுங்க. பல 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 கருத்துகள் சொல்லிகிட்டே போகலாம். Thank you so much.